போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ராஜு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா முத்துலக்ஷ்மி, தம்பி அனந்த சுப்பிரமணியம் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கம்மா.
நாங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து வரோம்.
சரி.
எனக்கு மூணு பிள்ளைகள்.
சரி.
பொண்ணு கல்யாணம் ஆகிட்டு சென்னையில் இருக்கா, ஆடிட்டர்.
சரி சரி.
இது ரெண்டாவது பையன் ட்ரிபிள் இ முடிச்சிருக்கான்.
சரி. ஓகே.
எனக்கு நல்ல ஃபேமிலியாக உள்ள பொண்ணு வேணும்.
சரிம்மா.
படித்து வேலைக்கு போகணும். நாங்கள் சைவ பிள்ளை, அந்த சைவத்தில் எதுனாலும் ஏற்றுக்கிடுவோம்.
சரி. சரி, ரைட், ஓகேம்மா. சொல்லுங்க அனந்த சுப்பிரமணியன்.
ஆனால் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகிற பெண்ணாக அண்ணனுக்கு
படித்து வேலைக்கு போகிற பெண்ணாக வேணும், அண்ணனுக்கு வேணும், இவ்வளோதானே?
அண்ணனுக்கு அமையணும். ஆமாம்.
அதே மாதிரி நல்ல மருமகள் வருவாங்கம்மா. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்மா.
T G Raju, வயது முப்பத்தி நான்கு, பிஏ ட்ரிபிள் இ முடித்தவர், பிபிஎல் பெங்களூரில் மேனேஜராக பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ராஜு பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero five double nine two three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் விஸ்வாந்தினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero eight three two six eight. M B B S பண்ணிவிட்டு பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறாங்க. சென்னையில் மெடிக்கல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. மெடிசன், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த குவாலிஃபிகேஷனில் உள்ள நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் விஸ்வாந்தினி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ்.
kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஒன்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஆர்க் முடித்து ஆர்கிடெக்டாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero five.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூர் காட்பாடி ரோடில் உள்ள ரங்காலயா கல்யாண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு முனைவர் பர்வீன் சுல்தானா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் விக்னேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சரோஜினி, பெரியம்மா சரஸ்வதி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கப்பா.
ஆ சார், நாங்கள் திருப்பூர்.
சரி.
பொண்ணு ஒன்று பையன் ஒன்று இருக்காங்க.
சரி.
பொண்ணு வந்து எம்ஃபில் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க.
சரி.
மேரேஜ் ஆயிடுச்சு.
சரி.
அப்புறம் என் பையன் வந்து சிவில் இன்ஜினியரு.
சரி.
நல்ல ஹார்ட் ஒர்க்கு.
ஓகே.
தனியாக எடுத்து பண்ணிகிட்ருக்குறாப்புலைங்க சார்.
கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறேன்.
ஆமாங்க சார்.
சரி.
எங்களை எங்கள் ஃபேமிலியவே அக்காவை எல்லாத்தையும் நல்லா கேரிங்காக பார்க்குவான்.
எக்ஸலண்ட்.
எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத பையன்.
சரி.
ரொம்ப நல்ல பையன்.
வெரி குட், நல்ல விஷயம். மருமகள் எப்படி வேணும்?
மருமகள் என் பொண்ணை நாங்கள் எப்படி வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி நல்ல பொண்ணு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
சரி.
எங்கள் கம்யூனிட்டி சேர வேளாளருங்க சார்.
சரி.
அதில் வந்து எ பிள்ளை முதலியார் எந்த பிரிவு உட்பிரிவு இருந்தாலும் பரவாயில்லைங்க சார்.
ஓகேம்மா, சொல்லுங்கம்மா.
தங்கச்சி பையனுக்காக வந்திருக்கேங்க சார்.
சரி.
பையன் வந்து ஹார்ட் ஒர்க்கிங்கான பையன் தாங்க சார்.
சரி சரி.
நல்ல குட் ஹேபிட்ஸ் இருக்குது.
ஓகே.
எங்கள் பொண்ணும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் தங்கச்சி பொண்ணை.
சரி.
அதே மாதிரி தங்கச்சிக்கும் நல்ல மருமக வரணும்.
கட்டாயமாம்மா, நிச்சயமாக.
அதே தான் எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
விக்னேஷுக்கு நல்ல மனைவி வருவாங்க, உங்களுக்கு சிறந்த மருமகள் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
மிக்க நன்றி சார்.
B Vignesh, வயது இருபத்தி ஒன்பது, பிஇ Civil முடித்தவர். கோவையில் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero three five double one four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai நிகழ்ச்சியில் அக்ஷய வந்தனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero two six five six three. M S C பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இன்டீரியர் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. அக்ஷய வந்தனா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyana மாலையின் varan pakalam vanga நிகழ்ச்சி
செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Salem Omalur main road hotel A M R எவர்கிரீனிலும், தொடர்ந்து செப்டம்பர் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் மகாமக குளம் எதிரில் உள்ள ஹோட்டல் ராயாஸ் கிராண்டிலும் நடைபெற உள்ளது.
காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.